ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸ் வந்து unboxing பண்ண போகிறோம்.
பேசுவாங்கிறான். என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்ன இருக்குன்னா, keychain mould பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை.
ஆஹா,
சரி, நம்மளும் keychain பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம இந்த வீடியோ வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. இது உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போகலாம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பாக்ஸ் வந்து unboxing பண்ணிக்கலாம்.
என்ன ஷார்ப்பு, ஓட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.
எடுத்து கட் பண்ணுற வேண்டியதான். நான் தூக்கி போட்டு இது உள்ள ஒரு பாக்ஸு. என்னடா எந்த பக்கம்டா இது?
டேய், இது பெடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு.
ஆ, இப்படி திருப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதிலே போட்டிருக்கு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளார என்னென்ன பொருள் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேக்கிங் சேஃப்டி வந்து நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியுதா? அப்புறம் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இந்த பாட்டில்,
என்னடா இது பட்ட சாராயமா?
அப்புறம் நெக்ஸ்ட்டு இதை கலக்கிறதுக்குன்ட்டு கப்பு, குட்டி குட்டி கப்பு கொடுத்துருக்காங்க. இதை பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய டெக்கரேட் பண்ணுறதுக்காக நிறையா கிளிட்டரிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கலர் கலராக கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கீ செயின் மோல்ட் பண்ணுறதுக்கு கீ செயின் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு கலர்லேயும் இருக்குது. நம்ம ரெண்டு கலர் வைக்கணும். நெக்ஸ்ட்டு இதுக்கு தான் நம்மளுக்கு மோல்ட் பண்ணுறதுக்கு, ரவுண்ட் மோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு லப்பர் இதுவும். நம்ம கீ செயின் வித விதமாக ரெடி பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்களா, செம்மையாக இருக்குல்ல? இது எப்போ ரெடி பண்ணுறது தான் தெரில, நம்ம ரெடி பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இதுக்கான க்ளவுஸ் போடுறதுக்கு கவரும் ஒரு செட்டாக கொடுத்துருக்காங்க, பார்ப்போம் கண்டிப்பாக. அதுக்கடுத்து நம்ம கிளிசரின் கலக்கிறதுக்குன்ட்டு குச்சி கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த லிக்விடை கலந்துட்டு அப்புறம் யூஸ் பண்ணுவோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த பாக்ஸில் வந்து இதெல்லாம் மட்டும் இருக்குது. அப்படின்னா திருப்பி ரிட்டன் அதே பேக் பண்ணிடுவோம்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு?
இந்த keychain molding வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் கீ செயின் எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ வரும். அதை மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.